மாண்புமிகு மக்கள் குரல் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இலக்கியத்தின் இனிமை என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது சிலேடை அல்லது இரட்டுற மொழிதல் பாடல். சிலேடை அல்லது இரட்டுற மொழிதல் என்பது இரு பொருள்பட பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலை பார்ப்பதற்கு முன் என்னுடைய பள்ளி காலத்து நண்பரான சிதம்பரத்தைச் சேர்ந்த திரு ராமச்சந்திரன் அவர்களுடைய அன்பு, நட்பு, பிறருக்கு உதவும் பண்பு இவையெல்லாம் அறிந்து அவருக்காக ஒரு எழுதப்பட்ட ஒரு பாடல்தான் இது. பாடல். வான் நோக்கி வளர்ந்து நிற்கும் முற்றிய நிலையினும் கனமில்லா குணம் கொண்டு மண்ணுயிர்க்கு வாழ்வளிக்கும் தில்லை ராமச்சந்திரா நெற்கதிரவனே. வான் நோக்கி வளர்ந்து நிற்கும் முற்றிய நிலையினும் கனமில்லா குணம் கொண்டு மண்ணுயிர்க்கு வாழ்வளிக்கும் தில்லை ராமச்சந்திரா நெற்கதிரவனே. இந்த பாடலின் பொருளானது நெல்லும் கதிரவனும். நெல் நெல் எப்படி இருக்கும்? நெல் செழிப்பாக வளர்ந்து வான் நோக்கியே நிலைத்து நிற்கும். பூமியிலிருந்து நிலத்திலிருந்து நெல் நெற்பயிரானது விளைந்து மேல் நோக்கியே வளர்ந்து நிற்கும் செழிப்பாக. அதே போல் ஒரு முதிர்ச்சி அடைந்த நெல்லானது நெற்கதிரோடு குலுங்கி நிற்கக்கூடிய அந்த நிலையில் தான் வளர்ந்து விட்டோமே என்ற தலைகணம் இல்லாமல் பூமி நோக்கியே மீண்டும் தலைகுனிந்தே நிற்கும். முதிர்ச்சி அடைந்த நிலையிலும் தலைகுனிந்தே நிற்கும் அந்த நெல்லானது. அப்படி தலைகுனிந்து நின்ற அந்த நெல்லானது மண்ணுயிர்க்கெல்லாம், மண்ணில் வாழக்கூடிய மனிதன், எறும்பு, பறவைகள் அனைத்து உயிர்களுக்கும் உணவாக உயிர்களுக்கு வாழ்வு தந்து உயிர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கதிரவன். கதிரவனும் வான் நோக்கி ஒளியாக நிலைத்து நிற்கும். சூரியனும் பாருங்க, வானம் நோக்கி வானத்தில் உச்சத்தில் நிலைத்து நிலை பெற்று கொண்டிருக்கிறது. நெடுங்காலம் விண்ணில் நிலை பெற்றாலும், நெடுங்காலம் என்றால் முற்றிய நிலை, எத்தனை பல ஆண்டுகளாக கதிரவன் உச்சத்தில் தான் இருக்கிறான் என்ற அந்த ஒரு கர்வம், அந்த தலைகணம் இல்லாமல் உச்சத்திலிருந்தே விண்ணிலிருந்தே பூமியை நோக்கி தன் ஒளியை வந்து வீசுகிறது. நெடுங்காலம் விண்ணில் நிலை பெற்றிருக்கக்கூடிய அந்த கதிரவன் தலைகணம் இல்லாமல் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும், செடி கொடி மரம் சொன்ன மனிதன் எறும்பு அனைத்து உயிர்களுக்குமே தன்னுடைய ஒளியினை தந்து வாழ்வு தந்து கொண்டிருக்கிறது. உயிரோடு அனைத்து உயிர்களும் உயிரோடு வாழ்வதற்கு துணை நின்று கொண்டிருக்கிறது கதிரவன். அதுபோன்றே இதில் தில்லை ராமச்சந்திரா என்பது, தில்லை என்பது சிதம்பரம் என்ற பொருள்படும். இப்போ தில்லை ராமச்சந்திரன் சிதம்பரத்தில் உள்ள ராமச்சந்திரன் அவர்களுடைய அன்பு, நட்பு, பிறர்க்கு உதவும் பண்பு இவை யாவும் ஒருங்கே பெற்ற ராமச்சந்திரா உன் குணமும் நெல்லையும் கதிரவனையும் ஒத்ததே என்று சொல்லக்கூடிய இந்த பாடல்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.